இந்த அஞ்சலி இவ்வளோ சீக்கிரமா திருந்துவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் கௌதம் எதுக்காக இந்த பிளான் எல்லாம் போட்டாங்களோ அது எல்லாமே சிறப்பாக நடக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு படி மேலே போய் நம்ம பிரியாவோட உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருது. ஏன்னா நம்ம கார்த்திக்கும் பிரியாவும் லவ் பண்றாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி ஷாக் ஆகுவா. அவ ஷாக் ஆனா வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில கார்த்திக், அதாவது இங்க வந்து பயங்கரமா கார்த்திக் கிட்ட வந்து சண்டை போடுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனா போக போக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அஞ்சலி வந்துட்டு பயங்கரமா கோவப்பட்டது உண்மை. நம்ம கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா சண்டை போட்டது உண்மை. ஆனா கார்த்திக் ஒரே முடிவை தான் சொல்லிட்டாங்க, உனக்கும் எனக்கும் நடுவுல எல்லாமே முடிஞ்சு போச்சு, உனக்கும் எனக்கும் இன்னும் விவாகரத்து ஆகிறது மட்டும் தான் பாக்கி, அதுக்கப்புறம் நான் பிரியாவை தான் கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இந்த அஞ்சலி வந்துட்டு இப்போ வந்து பயங்கர கோவப்பட்டது மட்டும் இல்லாம, எவ்வளவு தைரியம் தான் என் புருஷனையே வந்து இப்போ என்ன நீ வளைச்சு போட பாப்ப அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ கழுத்தெல்லாம் பிடிச்சி நம்ம பிரியாவோட நிலைமை வந்து இப்போ ரொம்பவே மோசமாகறதுக்கு இந்த அஞ்சலி வந்து இப்போ இப்போ முக்கிய காரணமா இருக்கிறா. ஆனா அதை விட முக்கிய காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் தான். ஏன்னா பிரியாவை நம்ம கார்த்திகோட வாழ்க்கைகளை கூட்டிட்டு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து இப்போ ஏற்பாடு பண்ணி விட்டது நம்ம கௌதம் இல்லையா? அதனால வந்து இப்போ கௌதம் தான் இது எல்லாத்துக்குமே பதில் சொல்லி ஆகணும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்து நினைச்ச மாதிரி எல்லாமே பக்காவா நடந்துகிட்டு இருக்கு. அதுலயும் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இப்படி சண்டை போடுவா, உடனடியா வந்து சண்டை போடுவான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா அஞ்சலியோட குணம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்துட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தாலுமே கூட இப்படி நம்ம பிரியாவோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சு பயங்கரமான ஒரு சீனை வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணாம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டா போயிருந்தாங்க அப்படின்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் புரிஞ்சிருப்பாங்க. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி கிணற வந்து தாண்டிட்டா, அதாவது பாதி வந்து பார்த்தீங்கன்னா அவளோட மனசு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த இடத்துல பயங்கரமா சண்டை போட்டது ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே தான், நம்ம கார்த்திக் மேல வச்சிருக்க பாசம் இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏத்துக்கிறாங்க. ஆனா அவளோட மனசு, அதாவது அவளோட மூளை வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் சீராச்சா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம கௌதம்க்கு நல்லாவே தெரியும். அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு பயங்கரமா சண்டை போட்டது மட்டும் இல்லாம, அத்தை யார் அத்தை உங்களுக்கு மருமக, நான் தான் உங்களுக்கு மருமக, என்னைக்கா இருந்தாலும் நான் கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி பயங்கரமா அட்டகாச அராஜகம் பண்றது மட்டும் இல்லாம இப்படி கழுத்தெல்லாம் புடிச்சு நெரிச்சதுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம பிரியா மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக்கு பயங்கரமா கோவம் வந்துட்டு அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டி அப்படியே தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுல இருந்து விசிற ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில நம்ம கார்த்திக் பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு பதறது மட்டும் இல்லாம இப்போ பிரியாவை தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு ஓட ஆரம்பிச்சுறாங்க. இது உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு மிகப்பெரிய ஒரு அடிதான். ஏன்னா சும்மா இருந்த சங்க ஊதிக்கிட்ட மாதிரி சும்மா இருந்த பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வந்து இப்படி கொல்ல பாக்குறாங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட மனசை மாத்தணும், அஞ்சலியை நல்லவளாக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க எடுத்த முடிவு வந்து பார்த்தீங்கன்னா சக்சஸ்ல முடியுமா இல்ல ஃபெயிலியர்ல முடியுமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.